மேசராசி அன்பர்களே, இந்த Sukra peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்கள், பரணி நான்கு நட்சத்திர பாதங்கள், கிருத்திகை ஒன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த மேசராசி அன்பர்கள். பொதுவாக இந்த மேசராசி என்பவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், தன்னம்பிக்கைக்குரியவர்கள், எதிலும் வேகமாக விரைவாக விவேகமாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடல்லவா, அப்போ எதிலும் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இயல்பாகவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்கும். சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்கார் அல்லவா, அப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது சூரியனைப் போல இருக்கக்கூடியவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மேசராசி என்பர்கள். அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே அது அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லுங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் இவர்களுக்கு கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கும். இந்த மேசராசி என்பர்கள் நீங்கள் கோபத்தை விதைத்தால் கோபத்தை திருப்பி தருவார்கள், அன்பை விதைத்தால் அன்பை திருப்பி தரக்கூடிய தன்மை இந்த மேசத்துக்கு இயல்பாகவே இருக்கும். அப்போ ஒரு மனதில் நினைத்து விட்டால், எதை செய்யணுங்கிறத நினைச்சிட்டாங்கன்னா அதை சாதிக்காமல் விட மாட்டார்கள். வெற்றி அடையக்கூடிய தன்மை என்பது இயல்பாகவே இந்த மேசராசினருக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த மேசராச அன்பர்களுக்கு இந்த Sukra peyarchiயால் என்ன நன்மை என்று பார்க்கும் பொழுது, முதலில் சுக்கிரன் யார்? இந்த மேசராசி என்பவர்களுக்கு இரண்டுக்குரியவன், அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ இந்த பெயர்ச்சியில ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கு. அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அவரே, அதே சமயத்தில் கூட்டாளிகள் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்போ இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு தனம் சிறப்பாக இருக்க போகிறது. தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய Sukra பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கும் போது பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. அப்போ நீங்க எந்த தொழிலை செய்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும் நல்லா இருக்க போகுது. தனம் உங்களுடைய வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. அப்போ தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. அப்ப தனம் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கும் பொழுது, அந்த குடும்பத்தில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டமாக இந்த Sukra peyarchi இந்த மேசராசினருக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம்.
உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்க பேச்சு சூப்பரா இருக்க போகுது. எந்த ஏன்னா சுக்கிரன் அங்க இருக்கார்ல, சுக்கிரனுங்கிறது அழகு தன்மை. ஸோ அழகாக கண்ணியமாக எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை இயல்பாக பேசி வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ வாக்கு பலிதமாகும். உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீர்கள். அது குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம் என்கின்ற தன்மை இருக்க போகுது. சுக்கிரன் வலிமையா இருக்கார்லவா, அப்ப பெண்களின் உங்க குடும்பத்தில் பெண்களினுடைய ஆதிக்கம், பெண்களினுடைய கட்டுப்பாடு இருக்கும். அந்த நிர்வகிக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ சுக்கிரனுங்கிறது கலத்திர காரகன் அல்லவா, அப்ப கலத்திரம் நன்றாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்றிணைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கணவன் மனைவி, கணவன் சம்பாதிக்கிறது, மனைவி சம்பாதிக்கிறது எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக என்கின்ற உணர்வு இந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்து ஒரு இசைவு ஏற்படக்கூடிய தன்மைங்கிறது பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ இந்த சுக்கிரன் அந்த இடத்துல, அதாவது குடும்பஸ்தானத்தில் சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ அந்த சூரியன் என்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா அன்புக்குரியவன். அப்போ மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல யோகத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. அந்த அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள். அப்போ குழந்தை சார்ந்த விஷயத்தில் மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில், குழந்தை சார்ந்த விஷயத்தில், குழந்தைகளினுடைய அபிலாசைகள் தீர்ப்பதற்கு குழந்தைகள் ஆசைப்பட்ட படிப்பு, ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது அந்த குழந்தை அல்லவா, அப்போ குழந்தையினுடைய படிப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அமைப்பு, குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த Sukra peyarchi அமைத்து கொடுக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தையின் படிப்பு சிறப்பாக இருக்க போகிறது. குல தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கு. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். அந்த அஞ்சாம் இடத்தினுடைய அந்த நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார் அல்லவா, அப்போ குடும்பத்தோடு குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. உங்க பிரார்த்தனை பலிக்க போகிறது.
ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தக, அதுவும் குறிப்பாக சூரியன் தகப்பன் அல்லவா, அப்ப தகப்பன் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இது எப்போ சார் இது அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். ஸோ அந்த ஒரு பத்து நாட்கள் வந்து சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அப்ப தகப்பன் சார்ந்த விஷயங்கள், சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, அந்த சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த இந்த பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரொமோஷன் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம். அப்போ குழந்தை பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டு அதற்கான ஒரு முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம், அது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி ஒன்பது ஆறிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த காலகட்டத்தில் இந்த பத்து நாட்கள் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அமைவதற்கான அத்தனை கொடுப்பினையும் உங்களுக்கு அமைய இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த சூரியன் இப்போ குருவோட தான் சேர்ந்திருக்கார், குழந்தை காரகனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கு. அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நிறைய மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுத் தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணப்பாடு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி செட்டில் ஆகலைன்னு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, கணவன் மூலமாக வருமானம் அல்லது மனைவியின் மூலமாக வருமானம், அல்லது கணவனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, அதாவது ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை, ஜூலை எட்டிலிருந்து இருபதாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் அந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரனுங்கிறது உங்க ஜாதகத்தில் வந்து நான்காம் இடம், சுகஸ்தானம். நான்காம் இடத்தின் அந்த சந்திரனுடைய சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது சுக்கிரனுங்கிறது வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரகர்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த காலகட்டத்தில் வீட்டை வாங்குவது, வீட்டை ஆல்டர் பண்ணுவது, கட்டின வீட்டை வாங்குறது, ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதே போல வாகனத்துக்கு காரகர்த்தமாக இருக்கிறதோ அதே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார், அது தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். அப்ப பணத்தால் சாதிக்கக்கூடிய, பணத்தை வைத்து நீங்கள் உங்களுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி. அப்போ உங்களுக்குண்டான முயற்சிகள் சிறப்பு பெறும், உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுத்தும். நீங்க பொதுநலத்தில் ஈடுபடுத்தி நீங்கள் அதாவது பொதுநலத்துடன் செயல்பட்டு அதன் மூலமாக நீங்கள் யார் என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மை, ஒரு தொழில் ரீதியாக நீங்கள் இவர்தான் இன்னார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அப்போ உங்களுடைய தனித்துவம் அதிகமாகும். பட்டம், பதவி, புகழ், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அதன் மூலமாக உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நிறைய பேர் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் என்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு? சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கா, அதாவது ரிஷபத்திலும் துலாமில் இருக்கா, அல்லது உச்ச பலத்தோட வலிமையா இருக்கா, மீனத்தில் இருக்கா, அல்லது நீச்சமாக இருக்கா, அல்லது நீச்ச பங்கமாக இருக்கா, வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, இல்ல திக்பலத்துடன் வலிமையாக இருக்கா, அல்லது சுக்கிரன் சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைவில் இருக்கா, அந்த சுக்கிர பகவான் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய தொடர்பு இருக்கா, இதையெல்லாம் பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். மேலும் தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுவும் குறிப்பாக சுக்கிரனுடைய தசா, சுக்கிரனுடைய புத்தி நடக்குதா, அதனுடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, என்ன ஆதிபத்தியம் நடக்குது, இப்போ நடக்கின்ற தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், என்ன படிப்பு படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, என்ன கோர்ஸ் படித்து படிச்சா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.